இப்போ பொதுவாகவே இப்போ எல்லாரும் பேசும்போது, அரசியல் பேசும்போது திமுகவுக்கு எதிர்காலம் மற்ற தொகுதிகள் எப்படியோ இந்த கோயம்புத்தூர் மண்டலம் எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் முக்கியமாக வைக்கிறாங்க. நம்ம கோயம்புத்தூர் மண்டலத்தில் இருக்கிறதுனால, முக்கியமாக கோயம்புத்தூர் நகரத்தில் இருக்கிறதுனால இங்கே ஒரு திமுக இன்னுமே பலகீனப்பட்ட மாதிரி தானே இருக்குது. இதை எப்படி சரி பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது கோயம்புத்தூர் பகுதி பழக்கமாகாத காலத்தில் எனக்கு அப்போ கூட நாங்கள் என்ன பேசிக்குவோம்னா, அந்த பக்கம்லாம் அதிமுக தான் ஜெயிக்கும். கோபி நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயித்த காலம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது திமுக.
ஆமாம் ஆமாம், காலம் முப்பத்தி ஏழு சீட்டு திமுகவும் அதிமுக ரெண்டு மட்டும் ஜெயித்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில்
ஆமாம், சிவகாசியும் ஆமாம் சிவகாசியும் கோபியும் ஜெயித்த காலத்திலேயே மேற்கு மண்டலம் அதிமுகவுக்கு வலுவாக இருக்கக்கூடிய பகுதின்னு ஒரு இது இமேஜ்.
கோட் இமேஜ் வந்துருச்சு.
அது ஓரளவு உண்மைதான். அது இன்னைக்கு சொல்லப்போனால் அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்
அதாவது அன்றைக்கி வந்து அந்த கோபிங்கிற ஒரு பகுதி மட்டும், இன்றைக்கி கிட்டத்தட்ட மேற்கு மாவட்டங்கள்னு அது மாறி மாறி இருக்கு இன்னைக்கு.
ம் எதிரொலிக்குது, எல்லாமே மாறிடுச்சு.
அப்போ போன முறை இப்போ நீங்கள் திமுக காரங்கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரே ஒரு பேர் தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
போன முறை எங்கள்கிட்ட இல்லை, இந்த இடம் எங்களோட இருக்கார் Senthil balaji.
இல்லை, அதுவே வந்து Senthil balaji இவங்க என்னதான் சொன்னாலும் அவருக்கு பொது தேர்தல்னு வரும்போது அவர் கரூர் பக்கம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது.
ஆமாம்,
அவருடைய ஆட்கள் பூரா அங்கே தான் குழும்புவாங்க. கோயம்புத்தூர், அதாவது கோவை, திருப்பூர், நீலகிரி இந்த பகுதியில் ஒரு பிரபல்யப்பட்ட ஒரு ரா நட்சத்திரம், அதாவது ஒரு ஒரு செலிபிரிட்டி மாதிரியான ஒரு திமுக காரர். ஒரு காலத்தில் சிடி தண்டபாணி இருந்தார், ஒரு தடவை பொங்கலூர் பழனிசாமி இருந்தார், மு கண்ணப்பன் இருந்தார். இப்போ கூட மு கண்ணப்பன் இருக்கார், அவர் செயல்படாமல் இருக்கார். பொங்கலூர் பழனிசாமி இருக்கார், செயல்படாமல் இருக்கார். அப்போ இந்த பிரபல்யங்கள் செலிபிரிட்டின்னு சொல்லக்கூடியவங்க கோயம்புத்தூர் தொகுதிக்குள்ளேயே யாருமே இல்லையே. ஒரு காலத்தில் மூணு பேர் நாலு பேர் இருந்த ஏரியாவில் ஒருத்தருமே இல்லையே. இன்றைக்கி மாவட்ட செயலாளராக ஒரு பக்கம் கார்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் முன்னாள் எம்எல்ஏங்கிற அடிப்படையில் இருக்கார், ஏதோ இயங்கிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு பெருசாக நல்ல பேர் வர்ற மாதிரி தெரியல, நல்ல பேர் வந்த மாதிரி தெரியல, ஒரு பிரபல்யமான மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் சூலூரில் அந்த தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் இருக்கார், அவர் காங்கிரஸ்ல இருந்து தேமுதிக இருந்து வந்தவர், அவருக்கு ஒரு பிரபல்யத்துவம் கிடைச்ச மாதிரி தெரியல. இப்படியான எங்கே திரும்பி பார்த்தாலும் நீங்கள் வந்து Senthil balaji செந்தில் பாலாஜிங்கிறது மட்டுமே, Senthil balaji பேரை தொடர்ந்து மத்திய அரசாங்கம் அந்த இடி மூலமாக டேமேஜ் பண்ணிகிட்டே வர்ற ஒரு கதை நடந்துட்டுருக்கு. பொதுவாகவே இந்த கரப்ஷனை வந்து கோயம்புத்தூர் ஜனங்க ஒரு மாதிரி தொடர்ந்து அது சொல்ல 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 ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
அதோட வெளிப்பாடு என்னன்னா அதிமுகவே இன்னும் பலம் பொருந்திய மாதிரியே இங்கே ஒரு தோற்றம் இருக்கு. இது எப்படி திமுக உடைக்க போகுது?
இல்லை, அதிமுக இன்னும் பலம் பொருந்தியதாக இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடியது. அதில் ஒன்றும் சந்தேகமே நம்ம கிடையாது. அதில் வந்து ஓட்டையை போட வேண்டிய வேலையை செய்கிறது தான் செந்தில் பாலாஜியுடைய வேலையாக இருக்கும். இந்த செந்தில் பாலாஜிங்கிற இடத்துல வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், பலம், பணபலம், ஆள் பலம், இதை கொடுக்கக்கூடியவராக அவரை பார்க்குறாங்க. நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, பிரபலமானவங்க கிடையாது அப்படின்னு. பிரபலமானவங்க திமுகவில் உருவாகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஆட்சியில் இருக்கும் போதாவது யாராவது ஜெயிச்சிருக்கணும். அப்போ அவங்க பிரபலமாகிடுவாங்க, ஆக்கிடுவாங்க
ஆக்கிடுவாங்க. ஒரு மந்திரி ஆயிருந்தாவே அவங்க செலிபிரிட்டி ஆயிடுவாங்க.
ஆக்கிடுவாங்க. இப்போ நீங்கள் பொங்கலூர் பொங்கலூர் பழனிசாமி,
எல்லா இடத்துலையும் ரிப்பன் கட் பண்ண போயிடுவாங்க, விழாக்களுக்கு போயிடுவாங்க, அதிகாரத்தை அதிகாரிகளையெல்லாம் அதிகாரம் பண்ணுற இடத்துல இருப்பாங்க.
அதுதான் பிரச்சனை. அதுதான் இவங்க இங்கே இப்போ கோயம்புத்தூரில், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. நீங்கள் பக்கத்தில் திருப்பூரில் கூட கொஞ்சம் மூப்பே சாமிநாதனை கூட காட்ட முடியும் காட்ட முடியும் அங்கே காட்ட முடியும்
ஆமாம் ஆமாம், அங்கே முத்துசாமி காட்ட முடியும். இப்போ மத்து முத்துசாமி பொறுப்பு அமைச்சரை இங்கே போட்டால் கூட அவ்வளோ காட்ட முடியறதில்ல தானே.
முடியல. இங்கே வந்து உங்களுக்கு நீ ஒரு பத்தாண்டு காலம் நீங்கள் ஆட்சியில் இல்லாதது, பத்தாண்டு காலத்துக்கு பிறகு ஆட்சிக்கு வரும்போதும் ஒருத்தர் இல்லைங்கிற போது புதிதாக அதாவது உருவாக வேண்டியவர்கள் உருவாக முடியும்.
வந்த பிறகும் ஒருத்தர்
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொன்னீங்க இல்லையா, தளபதி முருகேசன் ஒரு வேலை, அவர் இன்னைக்கு எம்எல்ஏ அந்த அமைச்சராயிருப்பார்
ம் எம்எல்ஏவாக இருந்திருந்தா அமைச்சராக இருப்பார். இங்கே கார்த்தி ஒரு வேளை எம்எல்ஏவாக இருந்திருந்தா அமைச்சராக இருந்திருப்பார்.
அமைச்சராயிருப்பார். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் கார்த்தி வந்து எம்எல்ஏ இருக்கும்போது கூட பரவலாக அறிமுகமாக இருந்தார்.
ம் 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 ம்
ஆனால் அப்போ எதிர்கட்சி. ஒருவேளை இப்போ ஜெயிச்சிருந்த அமைச்சராக இருந்தார்னா அந்த இன்னும் நல்லாவே பிரபலம் ஆயிருப்பார் அவர். அது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான் இந்த பகுதியில். யாரையாவது முன்னிறுத்தி வேலை செய்கிறதுல அவங்களுக்கு ஒரு தயக்கம்
இன்னும் சொல்லப்போனால் இப்போ Senthil balaji வர்றாரு, திரும்ப அமைச்சர் பதவி பறிக்கப்படுது. இப்படியே இது ஒரு ஒரு விளையாட்டு, சித்து விளையாட்டு ஏதோ கோயம்புத்தூருக்கே நடக்கிற மாதிரியா தோணுது.
இல்லை. எனக்கு அது வந்து கோயம்புத்தூர்ல பிரச்சனை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ம் கரூரில் பிரச்சனை.
அவருக்கு கரூரில் பிரச்சனை ஏற்படுத்தலாம். அது அவர், ஏன்னா இங்கே அவர் வேட்பாளராக இருக்க போகிறது கிடையாது. திமுக வேட்பாளருக்கு பின்னாடி இருந்து அவரோ அவருடைய ஆட்களோ இல்லை அவரால் நியமிக்கப்பட்டவர்களோ இயக்க போடுறாங்க, அவ்வளோதான். அதனால் அது இங்கே பிரச்சனை ஏற்படுத்தாது. இப்போ இங்கே உள்ளவங்க அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை மாதிரி ஒரு ஆள் அவங்களுக்கு அதுதான். அது இன்னொன்று, வெளியாள் உள்ளாள் போட்டால் இங்கேயே நாலு கோஷ்டியாக பிரிஞ்சுக்குவாங்க. அப்போ வெளியே ஒரு ஆள் போட்டால் அவர் பின்னாடி இருந்து இயங்குறதுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுக நீ ஒரு பத்து மாதத்தில் தேர்தல் வரக்கூடிய சூழலில் கோயம்புத்தூரில் மிகப்பெரிய நீளமான மேம்பாலமான கோவை உப்பிலிபாளையத்திலிருந்து இது சி கேஎம்சிஹெச் வரைக்குமான அந்த பெரிய மேம்பாலம் திறப்புக்கு தயார் நிலையில் இருக்குது. அடுத்து இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய நூலகம், ஆசிய அளவில் மிகப்பெரிய நூலகம், தாவரவியல் பூங்கா, இதெல்லாம் கட்டுமான பணி பயங்கர ஜரூர்படுத்தப்பட்டிருக்கு. இப்படியான முக்கியமான திட்டங்கள் எல்லாம் அநேகமாக திமுக ஆட்சி முடியறதுக்குள்ளேயே இதெல்லாமே திறந்து வச்சு மிகப்பெரிய ஒரு கோலாகல விழாவை திமுக எடுக்காத ஒரு மாநாடு போல் அப்போது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய செல்வாக்கு வருமோ, அதை நம்பிட்டு இருக்கோ திமுகன்னு கூட தோணுது.
நீங்கள் அந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் கூட சொல்கிறாங்க,
ஆ கிரிக்கெட் ஆமாம், அது வேலை நடக்கல, ஒன்றும் ஆரம்பிக்கல. ஆனால் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
நடக்கலை. ஆனால் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஆரம்பிச்சு விட்டா
தொண்ணூறு பர்சன்ட் ஓடிச்சு. ம்
அது ஒரு வளர்ச்சிக்கான அடையாளமா அப்படிங்கிறதுல இருக்குது.
ஒரு அடையாளமாக இருக்கும்.
நீங்கள் நீங்கள் கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட உள்ள கீழே இறங்கி போய் பேசும்போது வே நீங்கள் SpVelumani மேலே என்னதான் ஊழல் குற்றச்சாட்டு
ம் சொன்னாலும் அவரை ஜெயிக்க மு அவரை தோக்கடிக்க முடியாதியா அப்படின்னு
இல்லை இல்லை அவரை பற்றி பலருடைய கருத்து இருக்குது. இல்லை, அந்த வளர்ச்சிக்கு காரணமான ஆட்கள்ல
அல்ல, வேலுமணி பேர் தான் முன்னாடி நிற்கிது.
முன்னாடி இருக்கக்கூடியதில் நீங்கள் இந்த ஸ்மார்ட், அதாவது ஊழல் அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் அவர், அப்போ இது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நான் இந்த மாதிரி வந்து அவங்களும் போட்டி போட்டு இந்த ஊரில் வேலை செஞ்சுருக்காங்க, இவங்களும் இப்போ போட்டிக்கு செய்கிறாங்க, அது நல்ல விஷயம்.
மக்கள் போட்டி போட்டு வேலை செய்கிறாங்க, மக்களுக்கான வேலைகளை செய்கிறாங்க.
நீங்கள் இப்போ இப்போ பாலம் வருது, நூலகம் பெரிய நூலகம் வருது, கிரிக்கெட் மைதானம் வருதுங்கிறதெல்லாம் கோயம்புத்தூரை வேற லெவலில் கொண்டு போய் நிறுத்த போகுது. ஒரு ஒரு சர்வதேச தரத்திலான நகரமாக இது மாறும். ஆனால் அதுக்கான கட்டமைப்புகள்லாம் இன்னும் நீங்கள் மற்ற ஊர்களுக்கும் கோயம்புத்தூருக்கும் என்ன வித்தியாசம் நான் பார்க்குறேன்னா, மற்ற ஊர்லலாம் இந்த அளவுக்கு மழை பெஞ்சா தண்ணி ரோட்டில் நிற்கும், இங்கே தான் நிற்காம இருக்குது ஓரளவு இன்றைக்கும்.
ம் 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 நிற்கிது, ஆனால் ஓரளவு.
அதுக்கு அது இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், நீ நான் மற்ற ஊரோட ஒப்பிட்டு சொல்கிறேன் நான்.
ம் ம்
அப்போ இன்னும் அந்த தரத்தோட அப்போ அதையெல்லாம் இன்னும் மேம்படுத்தணும். நீங்கள் நகரம் பெருசாக பெருசாக இன்னும் பெரிதாக மாற மாற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் இன்னைக்கு பாலம்லாம் போட்டோம், நம்ம பாலத்து மேலே தண்ணி நிற்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ.
ம் ம் ம்
ஏன்னா அந்த போக வேண்டிய ஓட்டையெல்லாம் அடைச்சிச்சு, அப்போ தண்ணி மேலே பாலத்தில் நிற்கிது.
ம் அடைச்சிருக்கு, நிற்கிது.
அப்போ இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. பா நீங்கள் சாதாரண ஜனம் போகும்போது அதானே பார்த்துட்டு போவாங்க.
பிரச்சனைகளை தானே பார்த்துட்டு போவாங்க.
ஆ இல்லை அன்றாடம் தாண்டுவாங்கல்ல உங்களுக்கு, அந்த தண்ணியில் வண்டி ஓடும் போது தானே அவன் சொல்லுவான் அவன்.
ம் ம் ஆமாம்,
இதெல்லாம் இருக்குல்ல நமக்கு. அப்
ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு போயிடுவான். தண்ணி தேங்கினாவே ஊழல் பாலமுடான்ட்டு போயிடுவான்.
இது அந்த மாதிரியான நமக்கு இந்த வளர்ச்சி திட்டங்களோடு சேர்ந்து இது ஒரு ஆரோக்கியமான போட்டி. அப்படி ஒருவேளை திமுக ஒரு முழு மூச்சா நின்று முயற்சி எடுத்து நான் பாரு இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி ஓட்டு வாங்கினதுல தப்பே கிடையாது
இல்லை, அப்படி அவங்க சொல்லும்போது நாங்கள் தான்டா இதை செஞ்சோன்னா அதிமுக கொண்டாடும்ல.
சொல்லும். ஏன்னா இவங்களும் சொல்றதுக்கு நிறைய இருக்கு.
ம்
கோவையை பொறுத்த வரையிலும் அதிமுக ஏன்னா பத்தாண்டு கால ஆட்சி, அது நிறைய நீங்கள் பல இடங்கள்ல கொஞ்சம் வெளியே போனோம்னா ரோடுகளை பார்க்குறோம் நம்ம. இன்ன இன்னைக்கு ஊருக்குள்ளே இன்னைக்கு செதஞ்சு போய் கிடக்கு, அது வேற.
ம்
ஆனால் வெளியில போய் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு பல, குறிப்பாக நீங்கள் SpVelumani தொகுதிக்குள்ள போனீங்கன்னாலே ரோடு வித்தியாசமாகவே வித்தியாசமாகவே இருக்கும்.
ஆமாம்மா, யானைக்காடெல்லாம் ரோடு போட்டிருக்காரு. ம்
இந்த வளர்ச்சி இருக்கு. இவங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு எட்டு போகிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன் நான். ஆனால் என்ன அந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அதெல்லாம் அப்படியே கிடப்பில் இருக்குது.
அப்படியே நிற்கிறது,
உங்களுக்கு வந்து மெட்ரோ ரயிலு, ஏன்னா மெட்ரோ ரயிலில் இப்போ ஆரம்பித்தாலும் எத்தனை வருஷம் கழிச்சு வரும்னு தெரியல நமக்கு.
ரயிலு. ம் ம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகும்.
ஆனால் ஆமாம், அப்போ இது போன்ற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதல் கவனிப்பு தேவைப்படுதுங்கிறது தான்.
கவனம் எடுத்திருக்கணும்.
அதே மாதிரி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், குடிநீர் பிரச்சனைகள், வீட்டு வரி பிரச்சனைகள், சொத்து வரி பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு இந்த நேரத்தில் முன்னாடி வந்து நிற்குது. ஆட்சிக்கு வந்த உடனே போட்டுருந்தா கூட நாலு வருஷத்தில் மறந்துடுவாங்க.
ம்.
ஆனால் இப்போ முன்னாடி வந்து நிற்குது.
ஆமாம்.
இதெல்லாம் கோயம்புத்தூரில் திமுகவுக்கு எதிரான விஷயங்களா மாறிடும். அப்போ அதுல எல்லாம் கவனம் செலுத்தணும். இது கூட்டணி கட்சிகளே வந்து திமுகவுக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் இங்கே வந்திருக்கு.
கட்டாயம். ஆமா. இப்போ வரி வரிங்கிற ஒரு விஷயம் வந்து சொத்து வரி, குப்பை வரி, கூடவே வந்து வருஷா வருஷம் ஆறு ஆறு ப ஆறு சதவீத கூடுதல் வரி இப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையாக பாதிச்சிருக்காங்க ஜனங்க. அது பூராமே ஆளும் அரசை வந்து கடுமையாக விமர்சிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு.
இல்லை, அது பேசு பொருளாக மாறுது. நீங்கள் சிபிஎம் கட்சிக்காரங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி மாநகராட்சி முற்றுகைன்னு ஒரு போராட்டத்தை அறிவித்து பண்ணும்போது பல போராட்டங்கள் நடக்கலாம்.
ஆமாம்.
இது பேசு பொருளாக மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தேர்தல் வரப்போகுது, மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்கள் அந்த வரி உயர்வை பற்றி பேசுகிறாங்கங்கிறது ஒரு பேசு பொருளாக அன்றைக்கி மாறும், ஒரு பிரச்சனையாக மாறுது. அப்போ இதில் கொஞ்சம் திமுக இந்த ஓராண்டு காலம் இன்னும் ப பத்து மாதம் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது,
இந்த கூட்டணி கட்சிகளே வந்து மாநகராட்சி ஆளும் தரப்புக்கு எதிராக போராட்டம் பண்ணக்கூடிய சூழல் வந்து இங்கே மட்டும்தான் இருக்கா? எல்லா மா மா மாவட்டத்துலேயும் இருக்கா?
எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது, குறிப்பாக எல்லா மாநகராட்சியிலையும் இந்த நிலைமை இருக்குது.
ஓ, இருக்கு இருக்கு.
ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா மாநகராட்சியிலையும் திமுக தான் மேயர் பெரும்பாலும், கும்பகோணம் தவிரன்னு நினைக்கிறேன் நான்.
ஓ, அப்போ ஒரு பெரிய ஒரு மாநகராட்சிகள் மூலமாக அந்த உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக ஒரு திமுக ஒரு நெருக்கடியை சந்திக்குது ஓட்டு வங்கி அடிப்படையிலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
காங்கிரஸ் பத்து மாத காலம் இருக்கானா.
ஓ, பத்து மாத காலத்தில் எவ்வளவோ செய்யலாம்.
நீங்கள் ஆமாம், நீங்கள் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. நீங்கள் அதை, ஏன்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன என்ன பிரச்சனை என்னன்னா, இந்த இந்த மூணு பிரிவினருக்குமே ஒரு பிரச்சனை என்னன்னா, யாரை நம்பி இவங்களுக்கு எதிராக ஓட்டு போடுறதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக எதிராக திமுகவை நம்பி ஓட்டு போட முடிஞ்சது.
சரி,
இன்னைக்கு திமுகவுக்கு எதிரான நிலைமையில இருக்காங்க அவங்க.
மனநிலை அவங்களுக்கு இருக்கு.
இருக்கு, யாருக்கு ஓட்டு போடுறது?
ஆனா அதுக்காக admk ஓட்டு போட்டுருவாங்களா?
இது அதுதான் இல்லை, அதுதான் சொல்றேன் நான், போட முடியாது இன்னைக்கு வரைக்கும்.
பாஜக ஓட்டு போட்டுருவாங்களா? ஏன்னா
இன்னைக்கு ஏன்னா அதாவது எப்படி அது என்ன ஆகும்னா, அடுத்து ஒருவேளை அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அஞ்சு வருஷத்துக்கு நம்ம கேட்க கூட முடியாதுன்னு நிலைமை வந்துடும்.
இவங்க கிட்ட அது கேட்கலாம்.
கேட்கலாம், சண்டை போடலாம், நான் பாரு உனக்கு தான் ஓட்டு போடுறேன் நீ செய்யின்னு சொல்லலாம். ஏன்னா காலங்காலமாக அரசு ஊழியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டே வராங்க. திமுக படு மோசமான தோல்வியை தழுவின கட்டத்தில் கூட நீங்கள் செய்திகள் முதல்ல வாசிக்கும் போது திமுக முன்னணின்னு தான் வரும். ஏன்னா தபால் ஓட்டு, தபால் ஓட்டில் திமுக முன்னணியில தான் இருக்கும்.
அதுக்கு காரணம் தபால் ஓட்டுகள்.
அதான் நிலைமை. படு மோசமாக தோத்தப்ப கூட தபால் ஓட்டுகளை திமுக தான் முன்னணியில் இருந்திருக்கு. இந்த முறை வந்து கடுமையான அதிருப்தி நிலவுது அவங்க மத்தியில். யாருக்கு ஓட்டு போட முடியுங்கிறதான் பிரச்சனை. இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு வாய்ப்பாக நினச்சி கூட அதிமுக நான் நிறைவேற்றுறேன்னு கூட சொல்லலை இது வரைக்கும்.
ஏன்னா அது சொல்லாது.
ஏன்னா அங்கே அமித்ஷா பர்மிஷன் வாங்கணும்.
அது அது மட்டும் இல்லை, அவன் தேவையில்லை, நீ வேணா எனக்கு ஓட்டு போடு போடு, இல்லைன்னா ஆ இப்போ இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி தேர்தல் நெருங்க நெருங்க அந்த அதிருப்தியை வச்சுக்கிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
தேவைப்பட்ட போடு, இல்லைன்னா போ, என்னை விட்டா வேற வழி இல்லை உனக்கு அப்படின்னு.
ஆனால் அந்த அதிருப்தி இருக்குங்கிற மனசு வச்சுக்கோ. ஆனால்
நீங்கள் சொல்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒரு அதிருப்தி இருக்குதுன்னா நம்ம ஜனங்க மேலோட்டமாக உங்கள் மேலே அதிருப்தி இருக்குன்னு உடனே வே எனக்கு போடுங்கிறது தான் மனநிலையாக இருக்குது. ஆனால் அதிருப்தி இருந்துக்கிட்டே உங்களுக்கு ஓட்டு போடுறதுங்கிறது ஒரு புது கண்ணோட்டமாக தெரியுது.
இல்லை, அதில் பிரச்சனை என்னன்னா மாற்றி போட்டால் நமக்கு என்ன
இல்லை அந்த அளவுக்கு மோசமான ஆளுன்னு இவரை முடிவு பண்ணி வச்சுருக்காங்களா?
முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. நீ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று, அது கூட்டணியில் வேற இருக்காங்க பாஜக.
ம்
ஏன்னா இந்த ஓய்வூதிய திட்டத்தை ரொம்ப முழுசாக கொண்டு வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்துறது பாஜக.
ம்
அது மோசமானதுன்னு தெரிஞ்சும் கூட அதில் மாற்றம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம்னு சொல்லி அது ஒரு மோசமான இன்னொரு திட்டத்தை தான் அவங்க கொடுத்துருக்காங்களே ஒழிய பழைய திட்டத்தை கொண்டு வரலைங்கிறது தான். அப்போ இவங்களுக்கு தெரியும், இது வந்து ரொம்ப சாதாரண ஜனங்களாக இருந்தால் கூட கோவத்தில் கொண்டு போய் ஓட்டு போடுறதுங்க வேறு. இவங்களுக்கு தெரியும் நம்ம யார்கிட்ட கேட்க முடியும் யார்கிட்ட கேட்க முடியாது.
படி
திமுக ஆட்ட தான் கேட்க முடியுங்கிறது தான்.
ம்
திமுக செய்யலை, அந்த அதிருப்தி நியாயமானது, செஞ்சுருக்கணும். இப்போ நீங்கள் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, கேரளாவில் ஏன் செய்யலை அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
கேரளாவில் வாக்குறுதியே கொடுக்கல.
ஓ
ஏன் கொடுக்கலன்னா செய்ய முடியாதுன்னு. ஏன்னா தமிழ்நாட்டுடைய இந்த நிதி பலம் கேரளாவுடைய நிதி பலம் ரெண்டுமே வேறு வேறு. தமிழ்நாடு கொஞ்சம் பலம் வாய்ந்த மாநிலம், இங்கே செய்ய முடியுங்கிறது தான்.
பலம் வாய்ந்தது
அப்போ செய்ய முடியும்னா இங்கே வாக்குறுதியும் கொடுத்துருக்கீங்க, அப்போ செஞ்சுருக்கணும். இதுதான் இந்த வித்தியாசம் நம்ம வந்து பார்க்குறது இந்த இடத்துல. இப்போ Stalin உடைய வாக்குறுதியை நிறைவேற்றலை ஏன்னு Stalin நாங்கள் கேட்டோம் செஞ்சு கொடுக்கலங்கிறத தாண்டி அந்த போராட்டம் நடக்கும்போது நான் முதலமைச்சரானால் திமுக ஆட்சிக்கு வந்தால் செய்வோம்னு சொன்னார்ல, அது ஏன் செய்யலைங்கிற அந்த அதிருப்தி மிக கடுமையாக இருக்குது. ஆனால் அது தேர்தல் நேரத்தில் அது மாறிடும் தான் நான் நினைக்கிறேன். நான்
மாறிடும்னா அவங்களுக்கே போடுற அளவுக்கு மாறிடும்.
திமுகவுக்கு தான் போடுவாங்க பெரும்பாலும்.
ஓஹோ. ஆனால் இப்போ வந்து admk மனநிலையில் இருக்காங்களோ?
நீங்கள் இல்லை, திமுக எதிர் மனநிலையில் இருக்காங்க.
ம் எதிர்மனநிலை.
இது இதுதான்
ஆனால் திமுகவுடைய எதிர்மனநிலையில் இருந்தாலும் ஆல்டர்னேட்டிவ் கிடையாது.
இல்லை இல்லை. நீங்கள் ஒருவேளை விஜய் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து நான் வந்து இதெல்லாம் பண்ணித்தரேன், ஆ அதுதான்.
ம் முதலமைச்சரானா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி தரேன் நான் நம்ப மாட்டாங்க.
நீங்கள் நம்புறா இருந்தால் ஓட்டு வரலாம். நீங்கள் விழாது விழும். சில பேர் வந்து விஜய்க்கு போடுவாங்க, சில பேர் சீமானுக்கு போடுவாங்க, சில பேர் பிஜேபி போடுவாங்க, சில பேர் அதிமுக போடுவாங்க, திமுக போடுவாங்க. திமுகவுக்கு போடுறவங்களும் அதிகமாக இருப்பாங்க. இதுதான். நீ ஒரு ஐநூறு ஓட்டுன்னா கண்டிப்பாக ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டாவது திமுகவுக்கு தான் விழும்.
ம் இப்போ இந்த விஜய் என்னதான் பண்ண போறாரு? இப்போ இது வரைக்கும் இருந்த காலகட்டம் என்ன சொல்லுது? விஜய் என்ன தனிச்சே தான் நிற்பாரா?
சொல்ல முடியாது.
ம்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தேர்தல் உடன்பாடுன்னு வரும்போது எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு கமலஹாசன் மாதிரி போகக்கூடிய விஜயா கூட மாறலாம்.
ஓகே, நிறைய நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. தேர்தல் காலம் வரைக்கும் நிறைய தேர்தல் விஷயங்களை, அரசியல் விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.